ஓம் சக்தி. சக்தி மாலை போட்டு இருமுடி ஏந்தி கோவிலுக்கு சென்றால்தான் நம்மை ஏற்றுக்கொள்வார்களா? சும்மா போய் சாமி கும்பிட்டு வந்தால் சக்தியருள் கிட்டாதா என்றால் அதற்கும் அம்மா சொல்கிறாள், திசை தெரியாமல் அலையும் மக்களை நேர்படுத்தவே இருமுடி செலுத்த அழைக்கிறேன். ஒரு முறை இருமுடி செலுத்தினாலாவது மகன் திருந்தி வாழ்வானா என்று சோதித்து பார்க்கிறேன் என்கிறாள். இருமுடி செலுத்த மாலை போட்ட பின்பாக நமக்குள் உள்ளுணர்வினாலும் வெளிப்படையாகவுமே எத்தனை எத்தனை மாற்றங்கள். நான் என்னும் உடல் அளவிலே கொண்டுள்ள அகந்தை மாறி உயிர் அளவிலே நான் என்ற பக்குவமான நிலையை உணர்கிறோம். அகங்காரம் என்னும் அழிவு உணர்ச்சி அழிந்து அடிமனதில் ஆன்மீக துளிர் முகிழ்கிறது. சமத்துவம் சரிநிகர் என்னும் தர்மம் மனதில் பதிகிறது. பெண்களைக் கண்டால் பராசக்தி ரூபமாக பணியும் ஒரு அடக்கமான உணர்வு நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கிறது. மாலை அணிந்திருப்பதால் காலில் செருப்பில்லாமல் நடக்கிறோம். அப்போது ஏழை, பணக்காரன், அதிகாரம், ஆணவம், எளிமை, ஏழ்மை இவை யாவும் பக்தி என்னும் பரமானந்தத்தின் கீழ் அமைதியுறுகிறது. எல்லோரும் சமம் என்னும் தாழ்மையான உணர்வு ஏற்படுகிறது. செவ்வாடை அணிந்ததால் ஒரே தாய், ஒரே குலம், எல்லோருக்கும் இருப்பது சிவப்பு நிற ரத்தமே என்னும் ஒருமித்த மனிதகுல தத்துவம் விளங்க வருகிறது. கழுத்திலே சிவப்பு மாலை தவழ்வதால் இதுவரை நாம் கழுத்தை பிடித்து ஆட்டிய தீய சக்திகள் இனிமேலாவது ஓடிவிடும் என்னும் அதீத நம்பிக்கை பிறக்கிறது. 108 1008 போற்றிகளை படிப்பதனால் மனம் லேசானது போல் உணர்வதுடன் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள் நம்மை இனிமேல் நெருங்காது என்ற நம்பிக்கை துளிர்விடுகிறது. வெறுந்தரையில் செவ்வாடையில் படுப்பதால் நமது ஆடம்பர வாழ்க்கை நம்மை பாதிப்பதில்லை. நாம் ஒரு சாமானியன் என்ற எண்ணமே மேலோங்குகிறது. ஒருவேளை சாப்பிடாமல் பசித்திருக்கும் போது நமக்குள் ஏற்படும் உணர்வுகள் இந்த சமுதாயத்தில் உள்ள ஏழைகள், வறியவர்களின் வயிற்றுப்பாட்டையும் நாம் உணர்ந்து சிந்திக்க வைக்கிறது. இருமுடி ஏந்துகையில் அம்மாவின் அருட்பணிக்கென்று நைவேத்தியத்திற்காக நாம் சுமந்து செல்கிறோம் என்ற பாச உணர்வு மேலோங்குகிறது. இல்லறத்திலும் ஒரு புனித துறவரம் மேற்கொண்டு மனதிற்கு கடிவாளம் இடும் பயிற்சி கிடைக்கிறது. இவையெல்லாம் சக்தி மாலை அணிவதற்குண்டான அனுபவ காரணங்கள். இன்னும் நாம் அறியாதவை எத்தனையோ. ஓம் சக்தி.